இப்போ இன்னும் ஒரு இடிய ரணில் விக்ரமசிங்கவுடைய தலையில் தூக்கி போடுவதற்கு இந்த அரசாங்கம் காத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு தெரியும், இந்த மத்திய வங்கியினூடாக 1100 கோடி ரூபாய் மோசடி செய்தார் என்ற ஒரு வழக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கின்றது. அந்த வழக்கும் தொடரப்படும் என்ற ஒரு விஷயத்தை தற்பொழுதைய NPP அரசாங்க ஒரு சில அமைச்சர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாரடைப்பு அரசியல்வாதிகளால் சொல்லப்பட்ட விஷயம் 1,66,00,000 என்பதெல்லாம் என்ன ஒரு பணமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கு யாராச்சும் கைது செய்வாங்களான்ற ஒரு கேள்வியெல்லாம் இன்றைக்கு எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகளும் அதே மாதிரி பதில்களை சொல்லியிருந்தாங்க. அவர் நன்றாக இருக்கின்றார், நன்றாக எங்களுடன் பேசியிருந்தார் அப்படி என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. அப்படின்னு சொன்னாங்க, அவர் வந்து அப்போ பொய்க்கு போய் வைத்தியசாலையில் படுக்காரான்ற ஒரு கேள்வி. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாரடைப்பு இருக்கிறதா என்ற ஒரு பரிசோதனையை வைத்தியர்கள் மேற்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த 22ஆம் திகதி வெள்ளிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கை அரசின் நிதியை மோசடி செய்தார் என்ற குற்றச்சாட்டில் கைதாகியிருக்கின்றார். எதிர்வரும் 26ஆம் திகதி வரைக்கும் விளக்கமறியல் தீர்வு கிடைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடல்நலக்குறைவு காரணமாக தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் பல கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற வேளையில் இவருடைய உடல் சம்பந்தமாக அனைத்து வசதிகளையும் மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. பெரிய பெரிய வைத்தியர்களின் கண் பார்வையில் இவர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவரை பார்வையிடுவதற்காக, நலம் விசாரிப்பதற்காக வருகின்ற எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் வெளியில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அவர் நன்றாக இருக்கின்றார், ரணில் விக்ரமசிங்க நன்றாக இருக்கின்றார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உதாரணத்துக்கு மஹிந்த ராஜபக்ச கூட வெளியில் வந்து அவரை பார்த்துட்டு வந்து வெளியில் சொன்ன விஷயம், அவர் இதெல்லாம் கணக்கெடுக்க மாட்டார், இது அவர் நல்லா இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகளும் அதே மாதிரி பதில்களை சொல்லியிருந்தாங்க. அவர் நன்றாக இருக்கின்றார், நன்றாக எங்களுடன் பேசியிருந்தார் அப்படி என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. அப்படின்னு சொன்னாங்க, அவர் வந்து அப்போ பொய்க்கு போய் வைத்தியசாலையில் படுக்காரான்ற ஒரு கேள்வி இங்கே எழுப்பப்படுகின்றது பல அரசியல் தரப்பினர்களால். இதே நேரத்தில் இலங்கை வரலாற்றில் நடந்த இது முதல் தடவை ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைதாகின ஒரு விஷயத்தோட சேர்த்து அதே அளவுக்கு இன்னும் ஒரு விஷயம் இங்கே பேசப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு தெரியும், அந்த ரணில் விக்ரமசிங்க கைதாகிறதுக்கு முதல்லையே அவர் கைதாகுவார் என்ற யூகித்த சுத்தா என்று அழைக்கப்படுகின்ற அந்த யூடியூபர் அவர் ஒரு விஷயத்தை இப்போ சொல்லுகிறார். என்னன்னு சொன்னாங்க, நான் 14 நாட்கள் ரணில் விக்ரமசிங்கவை போடுவார்கள் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அவரை வெறும் 4 நாள் தானே போட்டிருக்கின்றார்கள். நான் என்னுடைய ஊகிப்பு மூலம் சொல்லியிருந்தேன். ஊகிப்பு என்று சொல்றதுக்கு முதல்ல அவர் சொன்ன விஷயம் விஸ்வ பலய என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா, அந்த பிரபஞ்ச சக்தி மூலம் சொல்லியிருந்தேன்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்தை இன்னும் அந்த கதையைத்தான் அவர் சொல்லி கொண்டிருக்கின்றார். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னும் இந்த நாட்டிலே நடந்த நிறைய அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களை நாம் பார்த்தோம்னு சொன்னாக்கா, இன்றைக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைதாகினத்துக்கு பின்னால் பல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளால் சொல்லப்பட்ட விஷயம், 1,66,00,000 என்பதெல்லாம் என்ன ஒரு பணமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கு யாராச்சும் கைது செய்வாங்களான்ற ஒரு கேள்வியெல்லாம் இன்றைக்கு எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி பார்த்தால் உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு கேள்வியை பார்த்து கொண்டிருக்கிற தற்போதைய அரசாங்கத்தின் அதிகாரிகள் ஒரு சிலர் அமைச்சர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த 1,66,00,000 ரூபாய் ஒரு சாதாரண காசு, இதுக்காக போய் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய முடியுமான்ற ஒரு கேள்வியை பல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் வெளியிட்டு வருகின்ற வேளையில், இப்போ இன்னும் ஒரு இடிய ரணில் விக்ரமசிங்கவுடைய தலையில தூக்கி போடுவதற்கு இந்த அரசாங்கம் காத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு தெரியும், இந்த மத்திய வங்கியினூடாக 1100 கோடி ரூபாய் மோசடி செய்தார் என்ற ஒரு வழக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கின்றது. அந்த வழக்கும் தொடரப்படும் என்ற ஒரு விஷயத்தை தற்பொழுதைய NPP அரசாங்க ஒரு சில அமைச்சர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பார்க்கின்ற பொழுது ரணிலுக்கு திரும்ப திரும்ப பல இடிகள் வந்து விழுகிற விஷயமாகவே இது அமைகின்றது என்று சொல்லலாம். இந்த ஒரு கைது பொறுத்த வரைக்கும் ரணில் விக்ரமசிங்க என்பவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் தந்திரவாதி. அவர் உலகளாவிய ரீதியில் அனைத்து அரசியல் தரப்பினரும் அவருடன் மிக நெருக்கமான முறையில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ரணில் விக்ரமசிங்கவை யாராலும் தொற்ற முடியுமா, அவரை கைது செஞ்சிட முடியுமா என்று இன்றைக்கு நிறைய பேர் படம் காட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு நிறைய ஒரு செருப்படி விழுந்த மாதிரி இந்த ஒரு கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. எல்லோரும் எதிர்க்கட்சி அனைத்து அரசியல்வாதிகளாலும் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லப்படுகின்றது. இது நிச்சயமாக இது ஒரு அரசியல் பழிவாங்கலாக ஆக முடியாது. ஏன்னு சொன்னால் இவர் தப்பு பண்ணியிருக்கிறார், நிச்சயமாக அது உறுதியாக இருக்கிறது. அந்த தப்புக்கான தண்டனையை இந்த நீதித்துறை கொடுத்திருக்கிறது. அனுர அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அவங்க அவங்களோட வேலையை அவங்க அவங்க சரியான முறையில் செய்யுங்கன்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி, தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறார், நீதித்துறைக்கு சொல்லியிருக்கிறார், உங்களுடைய சட்டத்தில் என்ன இருக்கிறதோ, ஒரு குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுக்க இருக்கிறதோ அதை நீங்கள் யாருன்னு பார்க்காமல் கொடுங்கள். இதைத்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அவங்களோட வேலையை அவங்க அவங்க சரியான முறையில் செய்யுங்கன்ற ஒரு விஷயத்தை சுதந்திரமான முறையில் எல்லாருக்கும் அவங்க அவங்களோட வேலையை செய்கிறதுக்கு கொடுத்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. இதுதான் நடந்திருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தினால் நிறைய குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே பார்க்கலாம், ரணில் விக்ரமசிங்கவுடைய உடல் நலம் சற்று இப்பொழுது தேறியிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அவருக்கு ஏற்கனவே வயதாகி இருக்கிற நிலையில் அவருக்கு இரத்த அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே தான் எப்படியும் காண்பிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே அவருக்கு சக்கரை வியாதியும் இருப்பதனால், அதோடு சேர்த்து இரத்த அழுத்தமும் இருப்பதனால் அவருடைய இதயம் சம்பந்தமாகவும் பரிசோதனை செய்கிறார்களாம். அது மட்டுமில்லாமல் அவருடைய சிறுநீரகம் சம்பந்தமாகவும் பரிசோதிக்கின்றார்களாம். அதே நேரத்தில் இவருக்கு ஹார்ட் அட்டாக், அதாவது மாரடைப்புகள் வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறதா என்ற விஷயங்கள்லாம் இப்பொழுது பரிசோதித்து கொண்டிருக்கிறார்களாம். இது சம்பந்தமான இந்த ஒரு ரிப்போர்ட்டை முடிவை நாளைய தினம் வெளியிடுவதாக சொல்லப்படுகிறது. சரி, எது எப்படியோ எந்த ஒரு யூடியூப் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னால் மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.